விண்கனியை ஈன்றெடுத்த பெண்மணியை வாழ்த்துவோம், அவள் ஈன்ற கடவுளின் கண்மணியை போற்றுவோம். விண்கனியை ஈன்றெடுத்த பெண்மணியை வாழ்த்துவோம், அவள் ஈன்றெடுத்த கடவுளின் கண்மணியை போற்றுவோம். கன்னி மரியாள் என்பது அப்பெண்மணியின் பெயர். கன்னி மரியாள் என்பது அப்பெண்மணியின் பெயர். சொல்லி மாளாது அவர் பட்ட துயர். தாட்சி அவருக்கு கைவந்த கலை. தாட்சி அவருக்கு கைவந்த கலை. இறை சாட்சிக்கும் அவர்தான் தலை. உலக மீட்பிற்கு அவர் தந்தது மிகப்பெரிய விலை. உலக மீட்பிற்கு அவர் தந்தது மிகப்பெரிய விலை. இதற்கு சாட்சியாய் இருக்கிறது கல்வாரி மலை. மரியாள் என்ற பெயருக்கு கடல் நட்சத்திரம் என்பது பொருள். மரியாள் என்ற பெயருக்கு கடல் நட்சத்திரம் என்பது பொருள். வானவீதியில் கொட்டி கிடக்கிறது அவர் பெற்ற அருள். அவரை அருளால் நிரப்பியவர் பரிசுத்த ஆவி. அவரை அருளால் நிரப்பியவர் பரிசுத்த ஆவி. பரிசுத்த ஆவியிடமிருந்து வந்ததுதான் பகலவனின் ஜோதி. தூய ஆவியை துதிப்பவனை தீய ஆவி தீண்டாது. தூய ஆவியை துதிப்பவனை தீய ஆவி தீண்டாது. அது அவனை உலகிற்கு தீமை செய்ய தூண்டாது. தூய ஆவியை துதிப்பவனை தீய ஆவி தீண்டாது. அது அவனை உலகிற்கு தீமை செய்ய தூண்டாது. தூய கன்னிமரிக்கும் தூய ஆவிதான் காவல். தூய கன்னிமரிக்கும் தூய ஆவிதான் காவல். தூய ஆவியை துதிப்பவனை தீண்டாது தீய ஆவியின் ஏவல். தூய கன்னிமரிக்கும் தூய ஆவிதான் காவல். தூய ஆவியை துதிப்பவனை தீண்டாது தீய ஆவியின் ஏவல். தேவ தாயை தூற்றுகிறவன் தூய ஆவியைத்தான் தூற்றுகிறான். தேவ தாயை தூற்றுகிறவன் தூய ஆவியைத்தான் தூற்றுகிறான். தேவ தாயை போற்றுகிறவனும் தூய ஆவியைத்தான் போற்றுகிறான். மனிதா, தூய்மையின் சிகரமான தேவதாயை தூற்றாதே. மனிதா, தூய்மையின் சிகரமான தேவதாயை தூற்றாதே. நீ தேவதாயை தூற்றும் தெரு நாய்களையும் போற்றாதே. மனிதா, தூய்மையின் சிகரமான தேவதாயை தூற்றாதே. நீ தேவதாயை தூற்றும் தெரு நாய்களை போற்றாதே. உலகில் தேவதாயை புறக்கணிப்பவன் அழிவுறுவது உறுதி. உலகில் தேவதாயை புறக்கணிப்பவன் அழிவுறுவது உறுதி. தேவதாயை போற்றுகிறவன் கனி தருவதோ மிகுதி.
தேவ தாயையும் தேவ மகனையும் பிரிக்க அலகையால் முடியுமா? தேவ தாயையும் தேவ மகனையும் பிரிக்க அலகையால் முடியுமா? பாவ நோய் பிடித்த அலகைகளுக்கு தேவதாய் யாரென்று தெரியுமா? தேவதாயும் தேவ மகனையும் பிரிக்க அலகையால் முடியுமா? பாவ நோய் பிடித்த அலகைகளுக்கு தேவதாய் யாரென்று தெரியுமா? மனிதா, உனக்கு தேவையானதை தேவதாயிடம் கேள். மனிதா, உனக்கு தேவையானதை தேவதாயிடம் கேள். நீயும் தேவதாயை போற்றி பாவ நோயின்றி வாழ். பரிசுத்த ஆவியை தூற்றுவோருக்கு பாவ மன்னிப்பு இல்லை. பரிசுத்த ஆவியை தூற்றுவோருக்கு பாவ மன்னிப்பு இல்லை. தேவதாயை போற்றுவோருக்கு அலகையால் வராது தொல்லை. இதை நமக்கு சொல்லாமல் சொல்கிறார் இயேசு. இதை நமக்கு சொல்லாமல் சொல்கிறார் இயேசு. இதை அறியாதவர்கள் வெறுவாயை மெல்கிறார். இதை நமக்கு இயேசு சொல்லாமல் சொல்கிறார். இதை அறியாதவர்கள் வெறும் வாயை மெல்கிறார்.